ரொம்ப தாழ்த்தப்பட்டவங்க, நீங்கள் அங்கேயே இருங்கோ, பட்டால இருக்கிறவங்க மட்டும் வந்தால் போதும், நீங்கள் புறம்போக்கில் இருக்கிறவங்க வர வேண்டாம்னு சொல்கிறாங்க. நாங்கள் அதிகாரிக்கு நாங்கள் லெட்டர் கொடுத்துருக்கோம். அவங்க தான் கொஞ்சம் பார்த்து ஏற்பாடு பண்ணணும். எங்களுக்கு பட்டா கொடுத்தா நாங்கள் எல்லாத்துக்கும் நாங்கள் செயல்படுறோம். எல்லா திருவிழாக்கும் நாங்கள் வந்தோம். இப்போ எங்களுக்கு பட்டாக்காக பட்டாக்காக எங்களை அங்கேயே அசிங்கப்படுத்திடுறாங்க.
பொன்னேரி அருகே பட்டா இல்லாதவர்களை ஒதுக்கிவிட்டு திருவிழா நடத்துவதாக கோட்டாட்சியர் அலுவலகத்தில் முறையீடு செய்தவர்கள் அனைவருக்கும் பட்டா வழங்கி பின்னர் திருவிழாவை நடத்த வலியுறுத்தப்பட்டுள்ளது.
இப்போ அவங்க பண்ணும்போது இப்போ எங்களுக்கு இலக்காரமாக ஆயிடுதுன்னு தான் பசங்க சொல்கிறாங்க. இப்போ இந்த பட்டா ஒன்று கொடுத்துட்டா எங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஊர் ஒத்துமை தானே இருக்கும்.
நாங்கள் எல்லாம் ஊர் ஒத்துமை தான் இருந்தோம்.
அதுக்கு முன்ன இந்த தலைவர்லாம் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் எடுத்துலமா, இப்போ புதுசாக வந்தவங்க அந்த மாதிரி எடுத்து நடத்துறாங்க, நாங்கள் என்ன பண்ண முடியும்? எங்களையே கூப்பிட்டாதான் அவங்க திருநா நடத்துறாங்க.
திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த ஏலியம்பேடு கிராமத்தில் எழுபதுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் நீண்ட காலமாக பட்டா வழங்க வேண்டும் என போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் கிராமத்தில் அம்மன் கோவில் ஆடி திருவிழா நடைபெற உள்ளது. இதற்காக பட்டா இல்லாத குடும்பங்களை ஒதுக்கிவிட்டு திருவிழா நடத்த முயற்சிப்பதாக கிராம மக்கள் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் முறையிட்டனர். ஊருக்குள் அனைவரையும் ஒன்றிணைத்து திருவிழா நடத்தாமல் தங்களை ஒதுக்கி வைப்பதாக புகார் தெரிவித்தனர். தங்களுக்கு பட்டா வழங்கி அதற்கு பின்னர் அனைத்து மக்களையும் ஒன்றிணைத்து ஒற்றுமையுடன் திருவிழாவை நடத்த வேண்டும் என கோட்டாட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். வருவாய்த்துறை அதிகாரிகளைக் கொண்டு விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுப்பதாக அதிகாரிகள் உறுதியளித்து தொடர்ந்து கலைந்து சென்றனர்.
இந்த மூணு வருஷமா வந்து பிரச்சனையா இருக்குது. அதுக்கும் நாங்கள் விட்டு குத்து போனோம். இந்த வருஷம் எங்களை யாருமே கூப்பிடல, பொதுக்கூட்டமும் கூப்பிட்டு எதுவுமே பேசலை. பேசாதே விருப்பம் இருக்கிறவங்க வாங்க, விருப்பம் இல்லாதவங்க நின்றுடுங்கன்னுட்டு நோட்டீஸ் அடிச்சுக்கிறாங்க. எங்களுக்கு போ இவ்வளோ காலமாக இருக்கிறோம், இப்போ வீட்டு பழ பட்டாவும் வரல.
பட்டா இருக்கிறவங்க வாங்க.
அப்படி வரத்தையும் போய் பிரச்சனை பண்ணி நிறுத்திடுறாங்க. நிறுத்திட்டாக்கா எங்களுக்கு எந்த வெளியும் இல்லாத நாங்கள் இருக்கிறோம்.
அதிகாரி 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 காத்திருக்கோம்.
அதிகாரிங்க வந்து இப்போ வந்து எங்களுக்கு பட்டா வரலன்ட்டு நாங்கள் பிரச்சனை பண்ணிக்கிறோம். அவங்க சந்தோஷமாக திருவிழா பண்ணணும்ன்ட்டு ஆடம்பரமாக இருக்கிறாங்க. நான் எங்களுக்கு பட்டா வராத திருவிழா வந்து நடக்கக்கூடாது.
பட் பட்டா இல்லாத நடக்கக்கூடாது.
அதனால நாங்கள் இப்போ என்ன பண்ணுறோன்னா, பிரச்சனை பண்ணுறது வந்து எங்களுக்கு பட்டா ஓணும். அவங்க பட்டா இருக்கிறவங்க செய்கிறாங்க.
இப்போ இந்த இப்போ எப்பவுமே காலங்காலமாக பால் குடம் எடுக்காது.
எங்களை வந்து அந்த இப்போ நோட்டீஸில் கூட வந்து எதுவுமே சொல்ல மாட்டாங்க.
இவங்க பால் குடம் எடுத்து மூணு லேடிஸு மூணு ஜென்ஸு தான் இதுக்கு கலகமே ஆரம்பிச்சு ஊரை ரெண்டாக ஆகுறாங்க. இப்போ நாங்கள் வீட்டில் இருக்கும்போது பசங்க சும்மா இருப்பாங்களா? இப்போ அவங்க பால் குடம் எடுக்கும்போது பல பிரச்சனை தானே வரும். இப்போ அதனால என்ன பண்ணுறாங்கன்னா, இது நோட்ஸ் எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு போயிட்டாரு பூசாரி. பூசாரி கொடுத்துட்டு ஆயிரம் ரூபாய் கொடுனா எப்படி கொடுப்பாங்க? நாங்கள் ஊரை கூட்டி தான், ஊரில் யார் யார் பெரியவங்களாங்கிறாலும் ஊரை கூட்டி தான் எங்களுக்கு வந்து திருவிழா நடத்தணும். நீங்கள் நினச்ச நேரத்துக்கு நடத்தினா எப்படி? அது அஞ்சு வருஷம் பார்த்து தான் வாடை பொங்கலே வைப்பாங்க.
இவங்க பால் குடத்துல ஏத்தாந்து இந்த வாடை பொங்கல் இதெல்லாம் வச்சா எப்படி அது? அது நாங்களாம் சொல்கிறோம், பொம்பளைங்களா சேர்ந்து இருக்கிறவங்க பெரியவங்களா வந்து மட்டாண்ட கூட்டு கூட்டம் போடுங்க, பொம்பளைங்களா நாங்கள் வந்து பேசுகிறோம், பேசிட்டு நாங்கள் ஒரு நடவடிக்கை எடுக்கிறோம். அவனா கேட்டால் அந்த பட்டா பிரச்சனைன்றான். பட்டா இவ்வளோ நாளாக வாங்கி கொடுக்காது என்ன பண்ண? அந்த பட்டா வாங்கி கொடுத்துட்டு நாங்கள் எல்லாம் ஒத்துமாகறோம். இப்போ அந்த பட்டா இல்லாத பொம்பளைங்கள என்ன சொல்கிறா, பட்டா இருக்கிறோம் நாங்கள் எடுக்கணும், அல்ல தான் பட்டா இல்லைன்னா உரம்பு இருக்கிற இலக்காரமாக இருக்கிறோமா? அதுக்கு விஓ தாசில்தார் இவங்கெல்லாம் நடவடிக்கை எடுக்கணும்பா. நடவடிக்கை எடுத்து இந்த திருநாவை ஸ்டாப் பண்ணணும். அதுக்கப்புறம் பட்டா வந்தோடனே நீங்கள் திருநா நடத்தலை ஒத்துமா.
பால் குடம் சார், பால் குடம் கூடாது.
இப்போ நீங்கள் இந்த வாரத்தில் இப்போ எடுக்க போகிறாங்க, அதை ஸ்டாப் பண்ணி நிப்பாடு பண்ணணும். இல்லைன்னா பசங்க வந்து ஒரு இப்போ நாங்கள் சொல்லுவதான் பசங்க என்ன சொல்கிறாங்கன்னா பிரச்சனைலாம் வேணாம், எங்கள் சண்டைலாம் வேணாம், நாங்கள் பசங்க அவங்க முடிஞ்ச அளவுக்குன்னா இந்த வருஷம் நித்தியம் ஆகணும்பா.
பால் குடம் தயவு செய்து பால் குடம் நிப்பாட்டு பண்ணணும். நிப்பாட்டு பண்ணாதான் அதுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். ரெண்டு மாசம் பொறுத்துக்கு நாங்க பண்றோம். என்ன?
நாங்கள் வந்து இங்கே வந்து ஸ்டேஷனில் வந்து இவங்கெல்லாம் கொடுத்துட்டோம், இன்னும் ரெண்டு வாரத்தில் கொடுக்க போகிறோம். நீங்கள் தான் நடவடிக்கை எடுக்கணும் எங்களுக்கு.